நான் உங்க விஷயத்துல தலையிடக்கூடாது. எனக்கு அந்த தகுதியும் இல்ல. நான் தலையிடுறது தப்புதான். ஆனா நான் ஒரு விஷயம் கேட்பேன், அதுக்கு நீங்க உண்மையை சொல்லணும்.
கேளுங்க அண்ணி, என்ன விஷயம்?
அன்னைக்கு நீங்க எங்க ரூமுக்கு வந்து ரெண்டு ஃபைல் எடுத்துட்டு போனீங்கல்ல, அதைத்தானே உங்க அண்ணன் ரெண்டு நாளா கேட்டுட்டு இருக்காரு. சொல்லுங்க ரவி, உண்மை என்னன்னு சொல்லுங்க.
ஆமா அண்ணி, அண்ணன் கேட்டது அந்த டாக்குமெண்ட் ஃபைல் தான்.
ரவி, உங்க அண்ணன் கேட்டாருன்னு என்கிட்ட பொய் சொல்லி தானே அந்த ஃபைலை எடுத்துட்டு போனீங்க? உங்க அண்ணன் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறேன்னு சொன்ன போது அதனால தானே நீங்க வேண்டான்னு சொல்லி தடுத்தீங்க? அது தப்பு இல்லையா ரவி? உங்க அண்ணனுக்கு நீங்க செய்யற துரோகம் தானே அது. ஐயோ, உங்க அண்ணனை எவ்வளவு இக்கட்ல சிக்க வச்சிட்டீங்கல்ல. ஒருத்தருக்கு தெரியாம இன்னொருத்தரோட ஃபைல் எடுத்து மறைச்சு வச்சிருக்கீங்க. அண்ணன் தம்பிக்குள்ள இது நல்லவா இருக்கு? நீங்க வந்து அந்த ஃபைல ரூம்ல இருந்து எடுத்துட்டு போனது எனக்கு நல்லாவே தெரியும். நான் எப்படி அதை உங்க அண்ணன் கிட்ட இருந்து மறைக்க முடியும்? புருஷன் கிட்ட பொண்டாட்டி பொய் சொல்றதும் உண்மையை சொல்லாம மறைக்கிறதும் தப்பு தானே? என்னையும் நீங்க தப்பு செய்ய வைக்கிறீங்களே ரவி. நான் உண்மையை உங்க அண்ணன் கிட்ட சொன்னா உங்க அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை வரும். உங்களோட ஒற்றுமைய நானே கெடுத்த மாதிரி ஆயிடும். நான் உண்மைய சொல்லலைன்னா அதுவும் தப்புதான். சொன்னா அது வேற மாதிரியான தப்பாவும் போயிடும். உங்க அண்ணன் தம்பி பிரச்சனைக்கு நடுவுல நான் நல்லா மாட்டிக்கிட்டேன்.
இப்ப நான் என்ன செய்யறது ரவி? சொல்லுங்க ரவி, நான் என்ன செய்யட்டும்?
அண்ணி, என்னை மன்னிச்சிருங்க அண்ணி, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
சரி, நடந்தது நடந்து போச்சு. தயவு செஞ்சு அந்த ஃபைலை திருப்பி கொடுத்துருங்க.
சரி அண்ணி, அந்த ஃபைலை நான் கொண்டு வந்து கொடுத்துட்றேன். நான் வரேன் அண்ணி.
ரவி, ஒரு நிமிஷம். இனிமே நீங்க குடிக்க மாட்டீங்கன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க.